காய்ஸ், யுவராஜ் அவன் வந்துட்டாங்கிறான். அவங்க வீட்டில் ஆள் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கோசரம் நம்மள வர சொன்னான். பசங்க மொத்த பேர் வந்துட்டானுங்க. கறி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டானுங்க. நீ நைட்டு இங்கே தான் நம்மளுக்கு டின்னர். ஃபுல்லாக சாப்பிட்டேன் சொல்கிறேன். சரிண்ணா, நான் நம்ம வரேன்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்க. ஜூஸு கறியில் வாங்கிட்டு வந்துடும். கறியில் செய்கிற மாரி நீ நைட்டு இங்கே. யுவராஜா மட்டும் பசங்க என்ன பண்ணிடுறாங்க, பீர் வாங்கிட்டு வரதுக்கு ஒயின் ஷாப் போய்க்கிறானுங்க. வந்த உடனே ஃபுல்லாக பிடிக்கிறேன் இன்னைக்கு. ஓகேங்களா? எனக்கு அவன் நினச்சாலே சத்தியமாக சிரிப்பாகுது எனக்கு. அவங்க வீட்டில் ஒரு ஆள் இல்லையா ஒரு வாரமா, அதனால நான் பையன் என்ன நான் அவங்களும் வரான்னு பாருங்க. இங்கே பாருங்க, பொருள் எங்கே போட்டு வச்சுக்கிறான் பார்த்தீங்களா? அவனோட பொருள் எங்கே இருக்குதுன்ட்டு. சரி, இன்னும் பசங்க வரானுங்க. வந்தோடனே கரெக்டாக கண்டினியூ கண்டினியூ பண்ணுறேன் வீடியோ உங்களுக்கு. மாதுளை ஜூஸ் கைஸ், இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுக்கிறான். நைட் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் உங்களுக்கு குச்சி டேடின்னு பார்த்து சொல்கிறேன். டேஸ்ட்லாம் வேறு மாதிரி இருக்குது, நல்லா சூப்பராக இருக்கும், கடையில் போட்டு குடிக்கிற மாதிரி. அதனால தான் ஆள் பார்க்கறதுக்கு நல்லா கொஞ்சம் புஷ்டியாக இருக்கிறான் பொழுது. இந்த மாதிரிலாம் அதிகமாக சாப்பிடுவான் பொழுது ஆள். தோசைக்கு தோசை வரத்துக்கோசரம் என்னென்ன பண்ணுறான் பாருங்க. நைட் சாப்பாடு இங்கே தான் நம்மளுக்கு. இன்றைக்கி சமையல் இவரது தான், யுவராஜ் தான். காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் இங்கே தோசை சுட போகிறது போகிறோம் தோசை சுடுறதுக்கு. காய்ஸ், தோசை பாருங்க. ஒரு கரண்டி எடுத்து லைட்டாக தான் சுடம் தேய்க்கணும், அப்போ தான் நல்லா வரும் தோசை. ரொம்ப தேய்ச்சுன்னு வச்சுக்கோங்க ஃபுல்லாக இதுவாகிடும். ஓகேங்களா? தேய்ச்சிட்டு லைட்டாக அது மேலே நல்லா எண்ணெயை, ஏன்னா இது எண்ணெய்க்கார வீடுன்றதுனால நல்லா எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் எவ்வளோ ஊற்றுறமோ அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்குன்னுவாங்க. எண்ணெய் வந்து தளர ஊற்றலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. இது பாருங்க, இந்த எண்ணெய் டப்பாவே இருக்குது, அப்படியே ஃபுல்லாக ஊற்றி விடலாம் எண்ணெய்க்கார வீடுன்றதுனால. ஓகேங்களா?
டேய் வாத்தா உனக்கே ஒண்ணு தெரியாது, என்ன தலை வாசல் அடிக்கிற நீ வேற.
நோ கோயம்பை நான் தோசை நான் சொல்றேன்.
பண்ணையில் ஆள் வந்துட்டுக்கிறாங்க காய்ஸ்.
டேய் First குழம்புடா.
Who's that guy? Vicky வரானா?
யாரையா அவனுக்கு அட்டி விட்டு வருவானுங்களாம்.
அட்டி விட்டு வரானுங்கன்றான்.
தோசை கொஞ்சம் சரி வரேன்னா நம்மள எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க காய்ஸ். ஏன்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு சுட தெரியாது, ஏதோ ஓரளவுக்கு தான் சுட தெரியும் தோசை. ஓகேங்களா? நம்ம வந்து தோசை சுடுறது பசங்க வருவானுங்க, அவனுங்க வந்து சிக்கன் செய்வானுங்க. செஞ்சு முடிச்சோடனே உட்காரோம், பீர் குடிக்கிறோம், இங்கே படுக்கிறோம் நைட்டுக்கு. ஓகேங்களா? அவ்வளோதான் ஐடியா. அப்படி காய்ஸ் பார்த்தீங்களா பின்னாடி யார் யார் வந்துக்குதுன்ட்டு? அங்கே பாருங்க, எல்லாம் வந்துக்கிறானுங்க,
என்னடா ஜூஸ்லாம் போறானோ?
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா டிவில தரமா பண்ண போறோம்.
வந்துட்டானுங்க. அவெஞ்சர்ஸ் டீம் வந்துச்சு.
நோ ஒரு படம் இறக்கி கேட்குறேன்.
ம்
என்ன படம் இறக்கடா?
இங்கே பாருங்க காய்ஸ், சொன்ன மாதிரி போன வாரத்தில் செஞ்சு நான் சாப்பிட்டுக்கிறான் பையன். செனரிட்டே அப்படியே வச்சு வச்சுக்கிறான். உள்ள பூர்ணம் போட்டு போய் பாருங்க. ஆள் இல்லைன்ட்டு ஒரு வெய் பண்ணுறான் ஆள்.
தோசை தீது, தோசை தீது, தோசை தீது.
இல்லை இல்லை இப்போ தான் ஊற்றினேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு ஒரு நாலு தோசை. ஆ முருவெல்லாம் போடணும்.
டேய் கொஞ்சம் இது வைடா.
நோ கறி குழம்பு வைக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் அரிக்கணும்.
இங்கே பாருங்க காய்ஸ்,
இந்த பா அவனை அடிச்சு சாவடிக்க போகிறான்.
டேய் வேறு தோசை விடாரா, குழம்பு வைக்கண்டா. ஒரு மயிறு தெரியாது மாட்டேன். டேய் கொஞ்சம் இது வைடா, ப்ரோ கொஞ்சம் அதிகம் வைடா. வைடா.
தோசை பக்காவாக இருக்குங்களா காய்ஸ்? நாம் சுட்டா எப்பவுமே கரெக்டாக தான் இருக்கும் தோசை, ஓகேங்களா?
சிலிண்டர் காலியாக போகுது காய்ஸ்,
நானே வீட்டில் நான் எங்கள் வீட்டில் நான் மட்டும் தான் தோசை சுட்டு சாப்பிடுவேன்.
சிலிண்டர் காலியாக போகுது.
ஸ்டீம் நல்லா தான் எரியுதே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சும்மா சொல்லிட்டு போகிறேன். சரி போக போக உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். நான் காய்ஸ் இப்போ வந்து பதார்த்த அரியத்துக்கு வந்திருக்கோம் நம்ம.
எவ்வளோ ஆச்சு?
இதெல்லாம் அதிகமாக தான் ஆயிடுச்சு. அப்போ நான் சின்ன பையனாப்பா, எனக்கு தெரியல.
இங்கே பாருங்களேன், கத்தி பாருங்களேன், கத்தி முன்னாடி எப்படி இருக்குது இந்த ஐக்கு.
அப்போ தெரியல எனக்கு.
இதோட அடி சொல்கிறான் அவன்.
போட்டு பெரிய பையனா?
அப்போ
டூ த்ரீ
காய்ஸ் சமையல் செய்து நம்ம வெங்காயம் உரிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
வரலையா பையன்?
ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சுக்கிறாங்க ஃபாஸ்ட்டாக.
மாது வரலன்றான். ஹலோ சேர்றா பாரு.
வரலன்னா வேறு என்ன பண்ண முடியும்? பசங்க ஒருத்தவங்க ரெண்டு பேர் வரானுங்க தானுங்க, அவனுங்க வரலன்றானுங்க.
ஆ
இப்போ
சிக்கன் சீ பக்கம் பா. சேர்றா.
ஐயோ
ரெண்டு வாரம் ரெண்டு வாரலையுமா?
அப்போ என்ன நாலு ப்ளஸ் உனக்கு எத்தனை வேணும்?
எனக்கு ஒரு ஆறு தோசை.
ஆறு தோசையா? எனக்கு ஒரு அஞ்சு தோசை.
ம்
உனக்கு எத்தனை? அஞ்சு சுட்டா? அஞ்சு சொல்கிறேன் சாப்பிடு. கறி குழம்பு நல்லா இருக்கும்.
நாலு போ. நீ சேர்த்து நீ சேர்த்து பொறுத்தா இருக்குது.
அஞ்சு அடி இல்லை சரியா?
தோசை மாஸ்டர் நானும் பிளான் பண்ணிக்கிறாரு காய்ஸ்.
அஞ்சு பத்துத்துல பாருன்னா அவன் சொன்ன அடிக்கிறோம்.
வெங்காயத்தை பாருங்களேன், நீங்களே எப்படி இருக்குதா?
பத்து தோசை சாப்பிடுவான், பாஞ்சு தோசை சொல்கிறான்.
டேய் தூக்கி தூக்கி போட்டு அடிடா போடா.
வெங்காயத்தை பாருங்க காய்ஸ் எப்படி இருக்கு. ஐயோ போன வெங்காயத்தில் இருந்து கொடுக்குறான்.
இந்தரா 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 போடுறான், இது போடுறான்.
ஏய் வேணாடா வெங்காயம். விதைங்கன்னா ஒன்றும் தெரியாது நம்ம பசங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுயா. கேட்ரிங் வேலையெல்லாம் கொஞ்சம் தூரம் போவோமா, அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் பழக்கம் இந்த மாதிரிலாம் வெட்டி வெட்டி, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
சூப்பர் வச்சுட்டாயா?
இரு காய்ஸ், சரி வாங்க இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே இது பண்ணுவோம்.
சிக்கன் ஜி என்னடி இது?
இங்கே பாருங்க காய்ஸ், ஃப்ரிட்ஜில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்ட்டு ஓகேங்களா?
டேய் சிலிண்டர் சைன் போடுறா. சைன் சைன் வர டேய்
இங்கே பாருங்க காய்ஸ், ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய ஐட்டத்தை பாருங்கள். பதார்த்தம் வைக்கலாம் ஓகேங்களா? ஏன்னா மெடிசன் கூட ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போடுறா.
இந்த மாரி கயிற்றுல போகிற செயின்லாமல் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. இங்கே பாருங்க, இது என்ன என்ன தெரில, ஒன்று பூர்ணம் போத்து அதிலே ஓட்டி கிடக்குது. ஐயோ
குடும்ப விஷயத்துல வெளியே பப்ளிக் கொண்டு வரக்கூடாது ஓகேவா? எதுவாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்கணும். இது வந்து அவங்க பாரம்பரியம், பாரம்பரியம். அவங்க தாத்தா காலத்துல இருந்து பராமரிச்சுட்டு வராங்க.
அது வந்து
அதை பத்தி உங்களுக்கு தெரியும்.
கரெக்ட் தான்.
அது
தோசை எத்தனை சுட்டுக்கிறான்னு பார்ப்போம் காய்ஸ். போயிட்டு எத்தனை தோசை மாஸ்டர் ஆயிருக்கு?
இது வரைக்கும் எட்டு தோசை ஆகிக்குது.
எட்டு தோசை சுட்டியா?
இன்னும் எவ்வளோ வேணும்? இரு நாலு பேர் தான் இருக்கிறோம்.
ஆளுக்கு அஞ்சு அஞ்சுன்னா இருபது தோசை ஒன்றும்.
இருபது தோசை வேணும், சுட்டுடலாம்.
இருபது தோசை
ஒரு ரெண்டு முட்டை இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் இருக்குதானே பாரு. ரெண்டு முட்டை தோசை எனக்கு மட்டும் போட்டுக்கிறேன்.
இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க காய்ஸ், தோசை சாப்பிட்டியா?
முட்டை தோசை ரெண்டு போடணும்.
தோசையில் கொஞ்சம் உப்பு போடுறா. டேய் உப்பே கிடையாடா.
நான் கோயம்புல அதிகமாக போட்டுக்கலாம். என்ன பண்ணுது?
மிக்சிங் பார்த்தீங்களா எப்படி சொன்னான்ட்டு காய்ஸ். தோசையில் உப்பு இல்லைடான்னா, தோசையில் உப்பு இல்லைடான்னு சொன்னா கோயம்புல உப்பு போட சொன்னான். காய்ஸ் நம்ம சோனா எங்கே போயிருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
குழம்பு பனியாச்சு கூட்டு
வாடா சபரி, எங்கே பார்க்கலாம் சோனா. யுவராஜ் வேறு ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட பேசிக்கிறான் காய்ஸ், வரவே மாட்றான். வெளியே வரோம், வெளியே வரோம்.
அந்த மாதிரி நடக்கிறீங்க.
ஆஹா, இப்போ நான் நீங்க யாருன்னே சொல்லல, நான் உங்ககிட்ட ஒன் மந்த்தா பேசுங்கண்ணா. நீங்க டெய்லியும் பார்க்கும் போதெல்லாம் என்ன சொல்லியிருப்பீங்க பார்த்துருக்கேன்.
பார்த்தீங்களா காய்ஸ் சோனா என்ன வேலை பார்த்துங்குதுன்ட்டு. காய்ஸ் இப்போ நம்ம கோயம்பு வைக்க போகிறோம்.
துளி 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 மறந்தே போனாலே.
இதுன்னு அடுப்பு பத்தல
ஆன் பண்ணும்.
காய்ஸ், அடுப்பே பற்ற மாட்டேங்குது
இது கரெக்டாக வரல.
காய்ஸ். ஸ்டவ் பார்த்தீங்கன்னா பத்தலை, இப்படி தான் பற்ற வைக்கணும் நம்மளுது. நம்ம இப்படி தான் பற்ற வச்சு இன்னைக்கு சமையல் ரெடி பண்ணணும்னு தோணுது என்னவோ.
போடாதண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? வாங்க பார்த்துப்போம். இங்கே பாருங்களேன், எண்ணெய்க்கார வீட்டில் இருக்கிறோம் நம்ம.
வேலை
இதில் எண்ணெயே கிடையாது.
என்ன காரு
அது மூடி தொடணும்.
சபரி தர இது எண்ணெய்.
ஆ ஆ
எண்ணெய் ஹோட்டல் இருந்துன்னு எண்ணெய் இல்லை, எண்ணெய் எவ்வளோ ஊற்றி வச்சுக்கிறான் பாரு.
சிக்கன் சீயாவ போறான் மாது காஞ்சா பிஸ்னாரி பார்த்தா உன் நம்பி.
சத்தியமாக இங்கே பாருங்களேன் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கிறான்ட்டியா.
ஏய் ஐயோ அவ்வளோ ஊற்றக்கூடாது. ஆ ஏய் ஐயோ இவ்வளோ எண்ணெய் ஊற்றவே கூடாது.
டேய் வெங்காயம் நறுக்குடா. டேய் வெங்காயம் நறுக்குடா.
எடு.
டேய் டேய் வெங்காயம் நறுக்குடா.
ஏய் அவ்வளோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றுனா எண்ணெயாக தான் இருக்கும்.
டேய் கரெக்டாக இருந்தா இதான்டா.
ஏய் அவ்வளோ ஊற்றக்கூடாது. அரை கிலோ கறிக்கு எவ்வளோ ஊற்றுவா? நோ சூடாயிடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாதுண்ணா. சரி போ.
டேய் இல்லை இல்லை,
அந்த கடாயில ஊற்றிடுவேண்ணா. அது
அது நோ சத்தியமாக நல்லாவே இருக்காதுண்ணா. நோ எண்ணெய் தானே மிதக்கும். வேணாம் நோ.
இங்கே பாருங்க காய்ஸ், ஆரம்பமே அமக்கலமாக்குது.
ஓ
பர பர பர.
டேய் அது நவுத்துது பாரு பையன். ஐயோ
நோ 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 பண்ணுறீங்கண்ணா. யுவராஜ் அறவா கதறான் கல்லெண்ணெய் இது பார்த்தா சூரியகாந்தி எண்ணெய்
டேய் டேய் இது என்ன எண்ணெய் இதுயா?
நோ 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 நோ, அந்த இடத்துல இதுண்ணா மழை பெய்யுண்ணா, தண்ணி சொட்டுண்ணா.
போறீங்களா?
இந்த இடத்துல மழை பெய்யும் தண்ணி சொட்டுண்ணா. நோ தோசை அண்ணான்னு சரி வச்சுண்ணா. நோ
எடு எடு பா, எடாப்பா மேலே அடிக்கிற. டேய் டேய் அதேடா எட்டு விடாதா, தண்ணி சொட்டு தண்ணி சொட்டு கம்முனுடா.
படம் இறங்கியே போறேன். இப்போ
காய்ஸ் இங்கே பாருங்க, மேலே வந்து தண்ணி ஊற்றுறதுனால டமால் டுமில்னு வெடிக்குது மொத்தம்.
நீ சரி வச்சுக்கோ.
எந்த பாட்டில் இதுன்னு தெரியல எனக்கு. இது
நோ நோ போதுண்ணா.
வெங்காயம் எவ்வளோ இருக்குது பாத்தியாங்க?
வாங்க தம்மா துண்டு இருக்குண்ணா.
குழம்பு தனியாவே கிளாஸ்ல காய்ச்சி லைஃப் ஃபுல்லா ஃபியரு.
இது இதுடா வதக்கத்துக்கு இங்கே வை, நான் எடுத்துக்கிறேன்.
Welcome.
கடுகு
இல்லை இல்லை இல்லை, இப்போ போடக்கூடாது, கடுகுலாம் வை, தேவை நம்ம நாங்கள் எடுத்துக்கிறோம். அதுக்குள்ளே பையன் பரபரன்னு இருக்கிறான் காய்ஸ். காய்ஸ் ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு வதக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? தெரிஞ்சுங்களா வெங்காயம் போட்டதுக்கு?
இல்லை, தெரியல.
எனக்கு தெரிஞ்சு நீ பார்த்துன்னு வச்சுக்கோங்க, அரை கிலோ கறி நாசமாக போக போகிறேன் எனக்கு ஒரு உள் மனசு தோணுது. உனக்குடா
எனக்கு அதே தான்
ஏன்னா வச்சுங்க, ஏதோ நாங்களாம் கறி குழம்புலாம் சேர்ந்து கிடையாது.
சாப்பிட்டு இருக்கிறோம்.
ஆ செய்கிற டீமே பார்த்துன்னு வச்சுங்க, வேற ஒரு டீம் செய்யும்.
சரி வச்சா சாப்பிடுவோம்,
நம்ம எப்பவுமே போயிட்டு சும்மா இதெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு
சாப்பிட்டு மட்டும் வருவோம்.
நோ, இதுவும் போடணும்ண்ணா.
சாப்பிட்டு வருவோம். அதெல்லாம் லாஸ்ட்டாக போடலாம். இரா இரா டேய், அதெல்லாம் இப்போ போடாரா டேய், வெங்காயத்தை கூட நிறைய போடக்கூடாதா?
இப்போதான் போடுவாங்கண்ணா,
அதான் இலெல்லாம் போடுறான் பையன். அந்த இலெல்லாம் போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது கொஞ்சம்.
போடுவாங்கண்ணா.
காலேஜ் லீவ் போட்டு எங்கள் வீட்டில் ஓல் வாங்கின்னு இருக்க போகிறேன்.
காய்ஸ் நல்லா வெங்காயத்தை பார்த்துன்னு வச்சுக்கோங்க, நல்லா கொஞ்சம் செம்மண் கலரில் வர மாரி இது பண்ணணும்.
ஆல்ரெடி வீட்டில் நான் எதுவுமே சொல்லாம வந்துட்டேன். ஓ சொல்லின்னு இருப்பாங்க எனக்கோசம். லாக்னா பண்ண ஏதாச்சும் பண்ணுறேன், என் கஷ்டம் எனக்கு.
ஒரு பக்கம் தோசை, ஒரு பக்கம் சா குழம்பு.
சிக்கன் ஜி டேய் கொஞ்சம் சூ
காய்ஸ் காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவமாக ஆகி போச்சு.
காலி அரைக்கிறது
டக்குன்னு என்ன பண்ணான் யுவராஜ், இது பாருங்களேன், இலை எடுத்து வந்து போட்டான். அதில் இந்த இலை இப்போயே போடுவாங்கன்னு தெரில என்ன எங்களுக்கு. நேரம் எடுத்து வந்து போட்டான்.
இலை போடுவாங்கண்ணா, குழம்புல போடுவாங்கடா, நான் பார்த்துக்கிறேன்டா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதே மாதிரி பிதிக்கி போட்டான். ஆளு கேட்டால் பார்த்துக்கிறேன்றான். இப்போ பார்த்தீங்களா நல்லா செய்கிறான். இன்னைக்கு கறி வேஸ்ட்டாக போக போகுதுன்னு ஒரு ஃபீல் தோணுது.
கட்டி விட்டுக்கிறீங்களடா. நான் அடினா எத்தனை மணிக்கு ஆச்சுடா?
இப்போ நம்ம தக்காளி போட வேண்டியது தான் காய்ஸ்.
என்ன சொன்ன பாத்தியா?
பேண்ட் வர
ஏய் சே, ஃபோனே தர மாட்டேன்பா.
என்ன போய் எடுத்து வந்து எடுத்து வந்துரு.
நான் ரீசார்ஜ் ஏன் போது நிறைய காலையோட முடியாது.
பார்க்கும் போதே தெரியலையா?
காய்ஸ் அப்பனுக்கு வாயம் வந்து அத்தராஜில் கொடை பிடிப்பான் நாங்கள் பார்த்தீங்களா, அந்த மாதிரி புது காதல் வந்தோடனே பையன் ஒன்றும் முடியல நெளிறான், புதுசாக லவ் பண்ணுறதுனால.
அது எப்படி
ஏய் நான் பண்ணவே இல்லை.
ஓகேயா?
பார்த்துக்குங்க.
கண்டிப்பா சொல்லுண்டா, அந்த பொண்ணு கதறண்டா, அது மட்டும் தெரியும் கன்ஃபார்ம்.
ஏ அந்த பொண்ணை சொல்லுண்டா, என்ன அஞ்சு நிமிஷம் கூட ஒன்றும் செய்ய மாட்றான், இது புதுசு புதுசு அப்படின்னு.
அப்பயே ஊட்டியில என்ன சொன்னா மூச்சு வாங்குது.
ஆ மூச்சு வாங்குது அப்படின்னு அவன். ஐயோ என்ன இவன் சேர மாட்டான் போதுன்னு அது.
சரி தோசை.
தோசை தான் கறிக்கு போச்சு. தோசை
பாருங்க காய்ஸ்.
ஏ கறி எடுத்து போடு.
ஏய் இப்போ போட கூடாது இரு. காய்ஸ் கறி போட வேண்டியது தான் இதுக்கு மேலே. குழம்பு நாம தான் வைக்கிறோம், வேறு யாரும் கிடையாது இன்னைக்கு.
என்ன பெருசு பெருசாக இருக்கு எல்லாம் துண்டு துண்டா போட்டு.
மட்டன் பீஸ் போட்டுருக்காங்க சைடில்.
நாட்டுக்கோழி காய்ஸ் இது.
ஏமாத்திட்டாங்கண்ணா. ஐயோ, கடாய் நதி பெரிய சம்பவம் ஆயிட்டு இருக்குங்க. கடாய் நதி கவுந்துட்டு இருக்கோம்.
ம்
நன்றா.
காய்ஸ் கறி மொத்தமே இது பண்ணியாச்சு.
தண்ணி மொத்தம் காலி பண்ணிட்டீங்க.
ஒரு கொடை எடுத்தா கோயிலுள்ள போய் குடிச்சாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா? வீட்டில் பாருங்க பாருங்க, குடத்துல தண்ணியே கிடையாது. இந்த வீட்டில் எங்கேயுமே தண்ணியே கிடையாது காய்ஸ். என்ன பண்ணிட்டு பாருங்க அவனை.
நோ ஆன் பண்ணா.
காய்ஸ் நம்ம வச்ச தோசைக்கு நாமளே தொட்டு பார்க்குறோம் இப்போ.
இன்னும் கொதிப்பே வரல, அரை வேக்காட்டில்.
ஆமாம் இங்கே பாருங்க,
ம் பக்கா குவாலிட்டி.
இன்னும் கொதியே வரல தோசை. நம்ம அதுக்குள்ளே தொட்டு குழம்புல சாப்பிட்றோம்.
வேறு மாதிரி இருக்குது சத்தியமாக. பூண்டுலாம் வேறு போட்டுக்கிறேன்னா இன்னும் இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது. அது தண்ணியா
பூண்டாதான் தெரியல இன்னும் அதான் என்னைக்கு சாமியா தெரியல. நானும்
கொஞ்சம் டேஞ்சர் தான் பத்து காய்ஸ். இதை பற்றி காய்ஸ், இந்த மீன் ம மட்டன் மசாலாவை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எப்போ போகிறதுன்னு தெரியல எங்களுக்கு. இப்போயே போடலாமா? நான் இப்போயே போட்டு விட்டுறேன். சபரி ஒரு பாக்கெட் முழுசா கொட்டணுமாடா?
மூணு சாலம் கொட்டாது, பாதி கொட்டு பாதி கொட்டு பார்த்துக்கலாம்.
பாதியா? இந்தா.
போதும் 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 விடு. நாளைக்கு யார் யாருக்கு எப்படி போக போதோ.
என்ன வேறு இப்படி பயமாத்துறோம் இப்போயே.
ஏன்னா வைக்கிறது நம்பல, அப்படிதான் இருக்கும். பார்க்கும் போதே நாக்கு வருது.
தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றினா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ வேற லெவல்ல இருக்கும். வா எனக்கு காலையில வா.
ஊடுன்ற ஓட்டில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கோயிலுக்கான போயிருக்கானுங்க.
இத்த நம்பி ஊட்ட விட்டு போய்க்கிறாங்க. இத்த நம்பி அதை அடிச்சு வெளியே இப்போ தெருவில் பார்த்துக்கிறாங்க.
ஆ தெரியல சொன்ன மாதிரி.
வீடு ஊதியில் போறேன்னு சொல்லாம இதில் நம்பி ஊட்ட விட்டு போய்க்கிறாங்க.
ஆ தண்ணியே இல்லை காய்ஸ் வீட்டில்.
இந்த மாதிரி சாப்பிட்ட தட்டு கைவில் நாலு நாள் ஒரு வாரமா அவனை விட்டு போய்க்கிறாங்க.
இங்கே பாருங்க, மொத்தமே கெலியாஜாக இருக்குது. இதில் அப்படியே இருக்குது, தண்ணியே கிடையாது.
அப்படியே வாழ்றான் அவன்.
பார்த்தா இப்போ மழை சேர்ந்துதுங்க பாருங்க. தோசையை காய்ச்சி வச்சு வச்சு தோசை மாவு வச்சுட்டா அதுக்கு தண்ணி ஊற்றாங்குது.
இத்த காணா கை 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 இதுல போட்டு வச்சுக்கிறான்.
பாருங்க,
இல்லாடி இது
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பழைய கோயம்பு மாரி இருக்கு பாருங்க. அது பார்க்கறதுக்கே
இடி இடி இடி. ஐயா
கம்பெனி வேறு போகலையான்ட்டு கம்பெனி வேறு சூப்பர்வைசர் ஃபோன் பண்ணி அசிங்க அசிங்கமாக திட்டுறான்.
கஷ்ட காலம்.
டேஸ்ட் பாரு அப்படியா
ம் அதுக்கோசம் தானே இருக்கேன். ஏ வேற லெவலு. நோ செம்மையா பட்டை வாசனை தூக்குதடி.
காய்ஸ், சத்தியமாக வேறு மாதிரி இருக்குது பொருள். இன்னைக்கு நானோட பத்து தோசை சாப்பிடும் பொருள்.
நான் ஆறு தோசை சாப்பிடும் பொழுதே நாலு தான் சாப்பிடும்.
காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமே ரெடி ஆயிடுச்சு. வாயால் ஆட்டின தான் போகிறோம். இந்த இருட்டில் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வாயால் ஆட்டின தான் போகிறோம். மழை வேறு வந்துங்குதுங்களா? கழனிக்கு வீட்டு பின்னாடி தான் இருக்குது வாயால், அதுக்கு தான் போகிறோம். அந்த இருக்கு பாருங்க, நல்லா இலையா பார்த்தாரா?
இது இது இதோ இது இதே
ஏ அதெல்லாம் யாருக்காதா? நல்லா இல்லைண்ணா இந்த போய் பாரு ராஜா, இதை போடு.
இதோ இதுவா?
ஆ
இல்லை அது மேலே இருந்து போடலாமா?
சரி போடு.
சரி விடு, இது ஃபர்ஸ்ட்.
இந்த காட்டு, இதை காட்டு, கத்தி காட்டியா?
ஆ அது மேலே எடுத்து போடலாம்.
இந்த இப்படி ரைட்டு இப்படி இது இப்படியா? எந்த இலையை போட சொல்கிறா?
இந்த இலை இந்த இலை போடலாம்.
கைடு வாயெல்லாம் வந்து ஒரு ஆள் தான் இருக்கணும்டா.
ஆ ஒன்று
இப்படியாடா? அதே வீடியோ எடுத்துங்கடா பையன். காய்ஸ் வாயால் ரெடி பண்ணியாச்சு சாப்பிட்றதுக்கு. ஒன்றே போதும்னு நினைக்கிறேன்ல.
அதே அஞ்சு துண்டா போடலாம். தோசை தானே, என்ன சாப்பாடா கலர் போகிறான்.
வா காலை
அதே இது உள்ள கத்தாச்சு.
கடுமுடு.
இந்தாண்ணா.
அவ்வளோதான் காய்ஸ், வாயில ரெடி.
ஹாய் மக்களே.
காய்ஸ், நம்ம கோயம்பு எடுத்து வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த கோயம்பு எடுத்து எடுத்து சாப்பாட்டுக்கு எடுத்துன்னு பார்த்தா வந்துடும்.
ஐயோ சிக்கமா இருக்கு.
டேய் ஜானியா, இதை கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவா.
நம்மளுக்கான கறி விருந்து ரெடி ஆகிவிட்டது.
யுவராஜ் அவங்க வீட்டில் ஆள் இல்லையான்ட்டு என்னென்ன பண்ணுறோன்னு பார்த்துக்குங்க.
வீடே புலாயிடும்.
பேட் வச்சு பேசாதடா. ஐயோ ஐயோ, கோயம்பு மட்டும் இந்த டைமில் கையை ஊற்றிச்சு, கொஞ்சம் தள்ளி அப்படி நான் லாங்கா.
அவ்வளோதான்.
கோயம்பு மட்டும் இந்த டைமில் கொஞ்சம் கீழே ஊற்றிச்சுன்னா ஜோலி முடிஞ்சுது.
கறி குழம்பு வாசனை மூக்க தூக்குது.
இங்க வாங்க வாங்க, வாசனை வந்தா பாருங்க எப்படி இருக்கு. வாசனை நல்லா இருக்கா? கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன் காய்ஸ். ஐயோ, கேஸ் ஆஃப் பண்ணதுக்கு முன்னாடி பெப்பர் போடணும்னு நானுங்க.
பெப்பர்லாம் வேணாம்,
எங்கடா அது இருக்குடா, இருடா.
காட்டாகுது ஆல்ரெடி.
லைட்டாக இங்கே பாருங்க, நம்ம அரைச்ச பெப்பரு.
இன்னைக்கு ஏன் நாங்கள் கறி குழம்பு சாப்பிட்றோம்னா, நாளைலேருந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்குதான். அதனால சரி லாஸ்ட்டாக ஒரு ஃபன் பண்ணிடலான்னு வாங்கிட்டு வந்துட்டோம். அஞ்சு கிலோ கறிப்பா மொத்தம், ஒன்றரை கிலோ கறி.
ஏ அவ்வளோ இல்லை, ஒன்றரை கிலோ கறி தான்.
ஆ சாரி, நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சாம்பிள் பார்த்துடலாம்.
ம் பாரு
அங்கே போனால் கிடைக்காது.
சொன்ன மாதிரி இப்போ இங்கே பார்த்து முடிச்சுக்கலாம்.
பாருங்க, டெலிஷியஸ், வேற லெவல்.
இங்கே பாருங்க.
இப்போ என்ன பண்ணோம், படம் ஒன்று இறக்கி வச்சுக்கிறோம்.
தள்ளி
நன்னுன்னு ஒரு பேய் படம். பேய் படம் பார்த்துக்கினே லைட் ஆஃப் பண்ணிட்டு இப்போ தரமாக சாப்பிட போகிறோம். பாருங்க, மொத்த பேரும் ரெடி ஆகிட்டோம். எல்லாமே பக்காவாகுது. படமும் போயாச்சு. பேய் வர சீன் இப்போ இது பேர் பொலேர் மாரி இருக்குது. சொன்னாச்சு. வீடியோ ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுலாம் எடுக்குதா? சரி விடு, கட் பண்ணிடுறேன்.
காய்ஸ், ஒரு வழியாக நம்ம ரெடி பண்ண குழம்பு தோசைலாம் வந்துடுச்சு.
கறி குழம்புல எலும்பு யுவராஜ் கதையாயிடும்.
தெரியுதுங்களா? இந்த உட்காந்துக்கிறோம் ஆறு பேர், அஞ்சு பேர் தான், சாரி ஆறு பேருன்ட்டேன்.
நானும் பேச தான் வீட்டுக்கு கொஞ்சம் எதுவுமே தான். நல்லா இருக்குண்ணா. ஓகே,
காய்ஸ் இங்கே பாருங்க, வந்துடுச்சு குழம்பு தோசை. இதெல்லாம் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன், ஓகேங்களா?
பக்காவாகுது.
ம் எனக்கு தெரிஞ்ச நல்லா தான் இருக்குது,
என்னடா குழம்பு அன்னைக்கு வச்சாங்க பாரு மாட்டு வீட்டு குழம்பு.
நல்லா தான் காய்ஸ் இருக்குது. எனக்கே தெரியாது இவ்வளோ அழகாக குழம்பு வைப்பேன்ட்டு, இப்போ தான் தெரியுது.
அப்போ பொண்டாட்டி கொடுத்து வச்சுங்க.
நான் வச்சு தர மாட்டேன், வேலை தான் வாங்கணும்.
ஒரு எயிட்டீன் ப்ளஸ் படம் போட்டுட்டோம். அதுதான் பார்த்து ஒரு the savage the savage the savage the savage. பாருங்க, சீனை பாருங்க.